எல்லோருக்கும் வணக்கம். Welcome back Voice of Galaxy. Please subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, உன்னை சுற்றியே கதையின் பாகம் ஆறு. மச்சி, அவர் இறந்துட்டாருடா, நல்ல மனுஷன், என்ன பண்ணுறது, விதி எல்லாம் என்று சூர்யாவும் முருகனும் வீடு நோக்கி சென்றார்கள். மனநல காப்பகத்தில் நர்ஸ் அந்த பெண் அறைக்கு வந்தாள். அம்மா எந்திரிங்க, குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும்ல, வாங்க என்று அழைத்து சென்றாள். அவளை பாத்ரூம்குள்ள அனுப்பி கதவை மூடி நர்ஸ் வெளியே நின்று கொண்டிருந்தாள். அந்த பெண்ணும் குளித்துவிட்டு வெளியே வந்தாள். அப்படியே அழைத்து கொண்டு அறை நோக்கி சென்றாள். அந்த கருப்பு உருவம் பாத்ரூமின் கதவின் அருகே நின்று பார்த்து கொண்டிருக்க அந்த பெண்ணும் அதை திரும்பி பார்த்துவிட்டு சென்றாள். ஏம்மா நீங்க ஏன் யார் கூடவும் பேச மாட்டேங்கிறீங்க? என்னாச்சு? ஏதாவது அதிர்ச்சியான சம்பவங்கள் நடந்துச்சா? எதுவும் ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு குழந்தை, கணவன் என்ன யாரும் இல்லையா என்று கேட்டதும் அந்த நர்ஸை பார்த்துவிட்டு தன் கையை இழுத்து கொண்டாள். எதுக்குமா கோவப்படுறீங்க? எதுவும் சொன்னால்தானே புரியும் என்றாள் நர்ஸ். அவளும் எதுவுமே பேசாமல் அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டாள். அம்மா என்று கதவை திறந்து கொண்டு, சரி உங்களுக்கு எப்ப பேச தோணுதோ அப்ப பேசுங்க, இப்ப சாப்பிட்டு வாங்க, மாத்திரை போடணும் என்று சாப்பாடு கொடுத்து விட்டு மாத்திரையும் கொடுத்து சென்றாள். இவற்றை அந்த ஜன்னல் வழியே பார்த்து கொண்டிருந்தது அந்த கருப்பு உருவம். ஷாலினி குழந்தையை தொட்டிலில் தூங்க வைத்து கொண்டு சமையலறை வந்தாள். ஷாலினி என்னம்மா என்று கேட்டாள் சூர்யாவின் அம்மா. தண்ணி எடுக்க வந்தேன் அத்தை என்றாள் ஷாலினி. நீ கூப்பிட்டு இருந்தாலே நானே கொண்டு வந்து தந்திருப்பேன்ல. இல்லத்த பரவாயில்ல என்று தண்ணீர் எடுத்துக்கொண்டு அறைக்கு சென்று கொண்டிருந்தாள். குழந்தை அழுது கொண்டிருந்தது. அடுத்த செகண்ட் அழுகை நின்றது. வேகமாக சென்று கதவை திறந்தாள். அங்கே அந்த கருப்பு உருவம் குழந்தையின் பக்கத்தில் நின்று கொண்டிருக்க பயத்தோடு வேகமாக சென்று குழந்தையை தூக்கினாள். அந்த உருவம் மறைந்தது. பயத்தோடும் பதற்றத்தோடும் குழந்தையை தூக்கி கொண்டு வெளியே வந்து குழந்தையை பார்த்தாள். குழந்தை கருப்பு உருவத்தில் கொடூரமாக இருந்தது. பதற்றம் அதிகரிக்க அப்படியே குழந்தையை கீழே போட்டுவிட்டு ஓடினாள். ஓடும்போது படி ஒன்றில் கால் தடுக்கி கீழே விழுந்தாள். சட்டென்று விழித்தாள். அது கனவு. உடனே எழுந்ததும் குழந்தையை பார்த்தாள். குழந்தை உறங்கிக் கொண்டிருந்தது. அப்படியே குழந்தையை தூக்கி கொண்டு சோபாவில் அமர்ந்தாள். என்ன ஷாலினி இங்க வந்து உட்கார்ந்து இருக்க என்று கேட்டாள் சூர்யாவின் அம்மா. சும்மாதான் அத்தை, காத்தோட்டமா இருக்குல்ல அதுதான் என்று அவர் வேலையை செய்ய ஆரம்பித்தாள். ஆனால் அந்த கருப்பு உருவம் அறையில் உள்ள கண்ணாடியில் நின்றபடி குழந்தையின் தொட்டிலை பார்த்து கொண்டிருந்தது. இத்தனை நாளா இல்லாதது இன்னைக்கு எப்படி என மனதுக்குள் நினைத்து கொண்டு அத்தையிடம் எதுவும் கூறாமல் மனதுக்குள் வைத்திருந்தாள்.
மாலை நேரமானது. சூர்யா வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கும் போது முருகனுக்கு ஃபோன் செய்தான். ஹலோ முருகா, சொல்லுடா மச்சி, வரும்போது கொட்டேஷன் ஒன்று சென்ட் பண்ணல, அது கிளைண்ட்டுக்கு சென்ட் பண்ணிட்டு வாடா, ஓகேயா என்றான் சூர்யா. ஓகேடா என்று ஃபோனை கட் செய்தான். திடீரென அந்த குரு கருப்பு உருவம் காரின் முன் கண்ணாடியில் தோன்றி மறைந்தது. உடனே பதற்றத்தோடு வண்டியை ஓரமாக நிறுத்தினான். திரும்ப எப்படி கற்பனையா இல்லை என்று எண்ணிக்கொண்டே காரை ஓட்ட ஆரம்பித்தான். செல்லும் வழியெல்லாம் மரத்தின் அருகே வீதியின் ஓரத்தில் அந்த கருப்பு உருவம் நின்று பார்ப்பது போன்று தோன்றி மறைந்து கொண்டிருந்தது. ஒரு வழியாக வீட்டுக்கு சென்று பதற்றமாக அறைக்குள் சென்று அமர்ந்தான். ஷாலினியும் உள்ளே சென்றாள். என்னங்க என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்கீங்க? தலைவலி அதனாலதான். காஃபி போட்டு தர சொல்லவா அத்தை கிட்ட? இல்ல வேணாம் என்று குழந்தையை வாங்கி முத்தமிட்டான். ஷாலினி அருகில் அமர்ந்து, என்னங்க எனக்கு ஒரு கனவு வந்துச்சுங்க, கொஞ்ச நாளாவே அப்படி இல்லாம இருந்துச்சு, இப்ப திடீர்னு வருது என்றாள். கனவா என்னது என்று கேட்க ஷாலினி கூறினாள். சூர்யாவுக்கு ஒரே அதிர்ச்சி. என்ன இது, எனக்கும் வரும்போது இப்படி நடந்திருக்கு, இவளும் கனவுல கண்டேன்னு சொல்றாளே என்று யோசித்து கொண்டிருந்தான். என்னங்க என்ன யோசிக்கிறீங்க? ஒண்ணுமில்லம்மா, கனவு தானே, சும்மா யோசிக்காத, டென்ஷன் வேணாம், ஓகேவா என சமாளித்து பேசிவிட்டு வீட்டு வாசலுக்கு சென்று கட்டி வைத்திருந்த எலுமிச்சை பழத்தை பார்த்தான். காணவில்லை. ஆனால் அது கட்டியிருந்த நூல் மட்டும் தொங்கிக் கொண்டிருந்தது. அதுவும் அவனுக்கு மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. உடனே குளித்துவிட்டு முருகன் வீட்டிற்கு சென்றான். முருகா முருகா மச்சி வாடா, என்னடா ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு? சத்தமா பேசாதடா, உன்னோட ஒய்ஃப் கேட்டுற போறா, அவ கோயிலுக்கு போயிட்டாடா, என்னடா ஆச்சு? மச்சி அந்த சாமி இறந்து போனதும் வீட்டில் கட்டியிருந்த எலுமிச்சை பழம் காணாமல் போயிடுச்சு. நான் கார்ல வரும்போது அந்த உருவத்தை பார்த்தேன். மாயா சாலினியும் கனவுல கண்டாளாம். எல்லாத்தையும் நினைச்சு பார்க்கும்போது ஏதோ சரியா படலடா. நீ கார்ல வரும்போது பாத்தியாடா என்று முருகன் கேட்டான். ஆமாடா, இத்தனை மாசமா அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனா சாமி இறந்த அப்புறம் இப்படி நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நீ சொல்ற மாதிரி பார்த்தா சாமிக்கு நடந்த சம்பவங்களுக்கும் இதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு போல என்றான் முருகன். தெரியலடா, இதுக்கு ஏதாவது வழி பண்ணணும்டா, இன்னும் அம்மா அப்பாவுக்கு தெரியாது என்றான் சூர்யா. அப்படின்னா ஊருக்குள்ள விசாரிச்சு நல்ல சாமியார் ஒருத்தரை பார்க்கலாம், அப்பதான் ஏதாவது தீர்வு கிடைக்கும். ஆமாடா, நீ சொல்றதும் சரிதான், அப்படி ஏதாவது முடிவு எடுத்தாதான் சரியாக வரும் என்றான் சூர்யா. அதே நேரம் முருகனின் மனைவியும் வந்தாள். அவளிடம் வெளியே போவதாக சொல்லி இருவரும் சென்றார்கள். இதற்கு மேலே நம்ம பார்க்கணுன்னா நம்ம வாய்ஸ் ஆஃப் கேலக்ஸியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.